யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் பாரிஸை வதிவிடமாகவும் ஐக்கிய அமெரிக்கா நியூயார்க்கை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிற்றம்பலம் ஜெயகாந்தி அவர்கள் 20/1/2025 திங்கட்கிழமை அன்று ஐக்கிய அமெரிக்கா நியூயார்க்கில் இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சிற்றம்பலம் நல்லம்மா தம்பதிகளின் பாசமிகு நான்காவது புத்திரரும், சரவணமுத்து கனகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், விக்னேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான ராதா காந்தி, வனிதா காந்தி மற்றும் லலிதா காந்தி, லதா காந்தி, பிரபா காந்தி ஆகியோரின் அன்பு சகோதரரும், நிஹாரிகா, ஆர்த்திகா, கிருத்திக் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கலா, காலம் சென்ற தில்லை நடராஜா, அரியரட்னம் மற்றும் புஷ்பகாந்தன், மித்ரா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்றவர்களான புவனேஸ்வரி, சகசோதிமலர், ஸ்ரீஸ்கந்தராஜா, சந்திரகுமார் மற்றும் செல்வமணி ராணி, ஆனந்த வடிவேல், பேபி சரோஜா பேபி, நித்யானந்த தேவி தேவி, உதயகுமார் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஜேசன், யோசுவா ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும், கஜானனன் அவர்களின் பாசமிகு பெரியப்பாவும், சஞ்சீவ் காந்தி, சுஹிர்தா காந்தி, திருப்திகா காந்தி, பிருந்தா காந்தி, வர்ணா காந்தி, நிஷா காந்தி ஆகியோரின் அன்பு மாமாவும், ஷாஷ்மி, விஹர்விக், விஹான் ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மனைவி, பிள்ளைகள். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.